الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال: يا رسول الله، إن لي قرابة أصلهم ويقطعونني، وأحسن إليهم ويسيئون إلي، وأحلم عنهم ويجهلون علي. فقال: لئن كنت كما قلت فكأنما تسفهم المل، ولا يزال معك من الله ظهير عليهم ما دمت على ذلك. رواه مسلم. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒருவர் வந்தார். இறை தூதர் அவர்களே, எனக்கு சில உறவினர் உண்டு, அவர்களை நான் இணைத்து வாழ்கின்றேன். என்னை அவர்கள் பிரிக்கிறார்கள். அவர்களிடம் நல்ல விதமாக நடக்கிறேன், அவர்கள் என்னிடம் தீவினையுடன் நடந்து கொள்கிறார்கள். அவர்களிடம் நான் கனிவுடன் நடக்கிறேன், அவர்கள் என்னை கண்டு கொள்வதில்லை என்று கூறினார். நீர் கூறுவது போல் நீ இருந்தால் சுடும் சாம்பலை நீர் அவர்களை உண்ணச் செய்தது போலாகும். நீர் இருக்கும் வரை அவர்களுக்கு எதிரான பாதுகாவலர் வானவர் அல்லாஹ்விடமிருந்து உன்னுடன் இருந்து கொண்டே இருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், உறவுடைய பேணுதல் மிக மிக அவசியமானது. உறவு என்பது, உறவை பேணுவது என்பது வருகின்றார் என்பதற்கு செல்வதற்காகவோ தருகின்றார் என்பதற்கு தருவதற்காகவோ என்று கிடையாது. உறவை பேணுவது என்பது எவர் துண்டித்து சென்று போகின்றார்களோ அவருடைய உறவை பேணுவதுதான் உண்மையான உறவை பேணக்கூடியவர். அதான் இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறுகின்றார், என்னுடைய உறவினர்கள் நான் அவங்க கூட எவ்வளவு நடந்து கொண்டால் நல்ல விதமாக அவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்கின்றார். அவருக்கு நான் உதவி செய்து எனக்கு தீங்கு அளிக்கின்றார்கள். அவர்களுடைய விஷயத்தில் நான் பொறுமையுடன் இருந்தால், மிக சகிப்புத்தன்மையுடன் நான் இருந்தால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதை தவறாக புரிந்து கொள்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள், நீங்க சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக தான் இருந்து அதில் நீங்க இப்படியே தான் இருக்கிறீங்க, அதுல நீங்கள் உறவை துண்டிக் கொள்ளவில்லை என்றால் நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு வானவரை அல்லாஹு தாலா அமைத்திருக்கின்றான். நீங்கள் எதுவரை இதே நிலையில் இருப்பீர்களோ, இந்த உறவை பேணக்கூடிய விஷயத்தில் அஞ்சிக் கொண்டு உறவை துண்டிக்காமல் இருப்பீர்களோ, அல்லாஹ்வுடைய தரப்பில் வானவர் உங்களுக்கு கூடவே இருப்பார், அவர்களுக்கு எதிராக கூடவே இருப்பார். அவர்கள் தான் என்ன செய்வார்கள், தன்னையே அழிவில் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர் சாம்பலை உண்ணக்கூடிய நிலை ஆகின்றது, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்த்தது நம்முடைய உறவுகள் நாம வந்தா நாம் போவோம், அல்லது அவங்க ஏதாவது தந்தா நாம தருவோம். இது உண்மையான ஒரு உறவு கிடையாது. இது அதற்கு செய்யக்கூடிய உபகரணம். இது இதில் செய்யக்கூடிய உபகரணம். அவர் வந்தாதான் நாம போவோம், அவர் தந்தா நாம தருவோம் என்பது இது பொதுவாக மனிதன் செய்யக்கூடிய விஷயம். இதையும் தாண்டி உறவை பேணக்கூடிய விஷயம் இந்த மார்க்கத்தில் நமக்கு வலியுறுத்தப்பட்டது. இது நமக்கு ஒரு நன்மை தரும். உறவை பேணுவது என்பது அவர்களுக்கு நன்மை தருகின்றதோ, நம்முடைய உறவினர்கள் உற்றார்களுக்கு அவர்களுக்கு ஹைரோ நன்மை தருகின்றதோ இல்லையோ, நமக்கு நன்மையானதுதான் இருக்கும். அதனால்தான் அடுத்த ஹதீஸில் சொல்லும் பொழுது புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் உணவு வாழ்வாதாரத்தை தனக்கு அதிகரிக்கப்படவும் தன் ஆயுள் தனக்கு நீடிக்கப்படவும் ஒருவர் விரும்பினால் அவர் தன் உறவினரை இணைத்து வாழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ நாம உறவை கொண்டு, நம்முடைய உறவினர்களுடைய உறவை கொண்டு வாழும் பொழுது என்ன நமக்கு பலன்? நமக்கு தான். அவர்களுக்கு அது யூஸ் இருக்கோ இல்லையோ, அவர்களுக்கு அது பலன் தரக்கூடியதா இல்லையோ, நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வாதாரத்தில், நம்முடைய ரிஸ்கில் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியும் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போல நம்முடைய ஆயுளிலும் அல்லாஹ் தஆலா நீடிப்பு ஏற்படுத்துகின்றான், அதற்கு பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். நீடிப்பு ஏற்படுத்துவது என்றால் என்ன? முன்கூட்டியே நமக்கு தெரியும், விதி அனைத்துமே எழுதப்பட்டது. நான் எவ்வளவு நாட்கள் வாழ்வேன், எவ்வளவு வருடங்கள் வாழ்வேன், எவ்வளவு நொடி வாழ்வேன் என்று எழுதாமே எழுதப்பட்டது. இப்போ இங்கு உறவை பேணுவதினால் உங்களுடைய இந்த வாழ்வு, உங்களுடைய வயசு அதிகமாகின்றதே என்று சொல்லப்படுகின்றது. வாழ்வா இங்கு என்ன அர்த்தம் இந்த ஹதீஸில்? ஆயுளை தனக்கு நீடிக்கப்படவும் விரும்பினால். இப்போ இங்கு உலமாக்களுடைய விளக்குரை பார்க்கும் பொழுது, மனிதன் அந்த நீண்ட வாழ்க்கையில் பெற்றால் எவ்வளவு அமல்களை செய்வானோ அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த அளவில் அவன் அவ்வளவு அமல்களை, நன்மையான காரியங்களை செய்து விடுவான். அல்லாஹு தஆலா அவனுக்கு என்ன செய்வான்? அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த அளவில் நிறைய அமல்களை அவன் செய்வான், நல்ல காரியங்களை செய்வான். எப்படி ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கப்பட்டதென்றால் எவ்வளவு அமல்களை அவன் செய்வானோ, அவன் இந்த குறுகிய காலத்தை அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த காலத்தில் என்ன செய்வான்? அவன் அமல் செய்யக்கூடியவனாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறுகின்றார். அப்போ உறவு பேணுவது நமக்கு நம்முடைய பலனாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம வியாபாரம் செய்கிறோம், நம்முடைய ஜாப் செய்கிறோம், அதை வரக்கூடிய சேலரியில நமக்கு எதுவுமே பறக்கத்தை நிற்கவே மாட்டுது கையில, அல்லது வர்றதெல்லாம் போயிடுது, கடனுடைய நிலை தான் இருக்குது, ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றது என்றால், நாம மற்ற எதெல்லாம் சிந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் இதுவும் சிந்திக்க வேண்டும். என் தரப்பில் ஏதாவது உறவை நான் துண்டித்து வாழ்கின்றேனா, என்னுடைய தரப்புல நான் ஏதாவது உறவை துண்டித்து கொண்டு வாழ்கின்றேனா என்று நாம் நினைக்க வேண்டும்.
ஏனென்றால் நமக்குடைய வாழ்வாதாரத்தில், நம்முடைய ரிஸ்கில், நாம் பெறக்கூடிய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி பர்க்கத்து இல்லை என்றால் ஏதோ ஒரு காரணம். அது என்ன காரணம்? நாம அதில் ஒன்று இதுவாகவும் இருக்கலாம், அது நாம உணர மாட்டோம். இரண்டாவது, அதே போல நமக்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுள் கொடுத்தும் நல்ல அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல, அல்லது அந்த சிந்தனையே இல்லை என்றால் கடைசி நேரத்தில் என்ன அவன் யோசிப்பான், இவ்வளவு காலங்கள் எனக்கு கிடைத்தும் எந்த ஒரு அமலையும் ஒரு சிறந்த அமலை செய்யவில்லையே என்று அவன் கவலை கொள்வதும் பொழுது நினைத்துக் கொள்ள வேண்டும், அவன் உறவை துண்டித்து வாழ்ந்தவனாக இருக்கலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார்? மன் தால உம்ருஹு வ ஹஸுன அமலுஹு, யாருடைய வயசு யாருடைய ஆயுள் நீடிக்கின்றதோ அந்த நீடிப்பில் என்ன நல்ல அமல்கள் செய்த நிலையில். வெறும் வயது நீடித்து வாழ்வது என்பது ஒரு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. அதில் நன்மையான அமல்கள் இருக்க வேண்டும். அதே போல உங்களில் மிகவும் கெட்டவன் யாரு? யாருடைய ஆயுளும் யாருடைய வயது நீண்ட வாழ்க்கை வாழ்ந்தார், ஆனால் கசூர அமலுஹு, அவருடைய அமல் பார்க்கும் என்றால் நன்மையான காரியங்கள் பார்க்கும் ரொம்ப அரிதாக செஞ்சிருப்பார். அப்படிப்பட்டவர் தான் இங்கு மோசமானவராக இருக்கின்ற ஹதீஸில் வருகின்றது. ஆக நாம நம்முடைய வாழ்க்கையில் உறவை பேணக்கூடிய விஷயத்தில் நாம் மிகவும் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் நம் தரப்பிலிருந்து எக்காரணத்தை கொண்டும் உறவை துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் நாம முன் வரக்கூடாது. இது நமக்கு நாம் உறவை பேணுவது நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் நம்முடைய ஆயுளுக்கும் நம்முடைய வீட்டு நமக்கு அனைத்து விதமான பலன் இருக்கின்றது என்று உணர்ந்து நம்ம செய்ய வேண்டும். நாம் ஒரு நொடியில் உறவை துண்டித்து விட்டு சென்று விடலாம். ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய அதனுடைய பிரச்சனையும் அதில் வரக்கூடிய விளைவுகள் பார்க்கும் பொழுது நீண்ட காலங்கள் காலம் காலமாக ஆகிவிடுகின்றது. உறவு அண்ணன் தம்பி பேசுவதோ சகோதர சகோதரி பேசுவது என்பது கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அல்லாஹுக்காக அதை மறந்து மன்னித்து நமக்காக ஹைர், இது நமக்கு தான் நன்மை பெற்று தரும் என்று நினைத்து நாம் என்ன செய்யணும்? உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒன்றும் பிரச்சனை, இந்த உலகத்தில் இழிவு பெற்றாலும் அல்லது ஏதாவது அவங்க நினைப்பாங்க, இவ்வளவு பேசிட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்கிறான் என்று நினைப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுமை நாள் அல்லாஹ் தாலாவுடைய அந்த தீர்ப்பு நாளில் இழிவு பெறக்கூடியவர்களாக நம்ம ஆகிவிடக் கூடாது. அந்த நஷ்டம் தான் உண்மையான நஷ்டம், மறுமையுடைய நஷ்டம். மறுமையில் ஒருவன் அல்லாஹு தாலாவுடைய கருணையில் இருந்து அவன் தூரமாக்கப்படுவான் என்றால் அவனை விட ஒரு என்ன சொல்வது, ஒரு நஷ்டவாளியோ அல்லது துர்பாக்கியசாலியோ என்பது யாரும் இருக்க மாட்டார். ஆக அப்படிப்பட்ட நிலையில் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில் மிகவும் அல்லாஹை அஞ்சி செய்யக்கூடியவர்களாக நாம முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.